இன்னைக்கு பார்த்தீங்கன்னா நம்ம வந்து TNSTC yellow bus தான் டிரைவ் பண்ண போகிறோம். இது பார்த்தீங்கன்னா ராமேஸ்வரம் போகிற, அதாவது ஈரோட்டிலேருந்து ராமேஸ்வரம் போகிற ஒரு பஸ்ஸு. இந்த பஸ்ஸை நம்ம டிரைவ் பண்ணிவிட்டு எங்கே போக போகிறோம்னா தனுஷ்கோடி போக போகிறோம். என்னடா இவன் ராமேஸ்வரம் பஸ் எடுத்துகிட்டு தனுஷ்கோடி போகிறானேன்னு கேட்பீங்க. ஆனால் எனக்கு ராமேஸ்வரத்தை விட தனுஷ்கோடி தான் பார்த்தீங்கன்னா ரொம்ப பிடிக்கும். உங்களுக்கு வந்து தனுஷ்கோடி பிடிக்குமா அப்படின்றத மறக்காம கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். சரி, ஓகே. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம பஸ் எடுத்துகிட்டு கிளம்பிடுவோம். ஏன்னு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், பேசஞ்சர்ஸ்லாம் வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. அப்புறம் வந்து என்னடா பஸ் எடுக்க மாட்டேங்கிற, ஒன்று எடுக்க மாட்டேங்கிற அப்படின்னு வந்து நம்மளை பார்த்தீங்கன்னா சட்டையை பிடிச்சி கேட்டுருவானுங்க. இல்லைன்னா பஸ் அடிச்சு நொறுக்கிடுவானுங்க. அந்த அளவுக்கு நம்ம விட்டுறக்கூடாது. கவர்மெண்ட் ப்ராப்பர்ட்டி அடிச்சு நொறுக்க விடலாமா? அதனால் பார்த்தீங்கன்னா அவங்க அடிச்சு நொறுக்கிறதுக்கு முன்னாடி நம்ம கிளம்பிடுவோம். நம்மளும் பேசஞ்சர்ஸோட கஷ்டத்தை புரிஞ்சு கொஞ்சம் சீக்கிரமாக பஸ் எடுக்கிறது நமக்கு தான் நல்லது. ஏறுங்கப்பா ஏறுங்க. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா நம்ம பஸ்ஸு ராமேஸ்வரம் போகுது, எல்லாருக்கும் தெரிஞ்சது தான். ஆனால் பார்த்தீங்கன்னா நம்ம எக்ஸ்ட்ரா தனுஷ்கோடிக்கு போக போகிறோம். வர்றவங்கெல்லாம் வரலாம், வராதவங்கெல்லாம் அப்படியே ராமேஸ்வரத்தில் இறங்கிங்க, சரியா? இதை கேட்டதும் பேசஞ்சர்ஸ் நினைப்பாங்க, நாங்கள் வருவோம், இல்லை இங்கேயே பாயை போட்டு படுப்போம், உனக்கு என்னடா பஸ்ஸை ஓட்டுற வேலையை பாடுறா அப்படின்னு சொல்லுவாங்க. நமக்கு இது தேவையா? அதனால நம்ம பார்த்தீங்கன்னா நம்ம வேலையை ஆரம்பிப்போம். ஆமாம், இங்கே எதுக்குடா இவ்வளோ டிராஃபிக்கு? இங்கே சிக்னல் கூட கிடையாது, அப்புறம் எதுக்கு நிற்கிறானுங்க இவனுங்க? என்னாச்சுன்னு தெரியலையே. அந்த பக்கம்லாம் நல்லா தான் பஸ்ஸு வண்டியெல்லாம் போய்கிட்டு இருக்குது, இவங்களுக்கு மட்டும் என்னாச்சுன்னு தெரியல. முன்னாடி எவனும் ஆக்சிடென்ட் எதுவும் பண்ணி கவுந்து கிடக்குறானோ? ஐயோ, இவங்களுக்கு இதே வேலையாக போச்சுங்க. சரி, ஒன்று பண்ணுவோம். இந்த வழியாக போகிறது கொஞ்சம் கஷ்டம்தான். ஏன்னா ஆப்போசிட்டில் வண்டி வந்துட்டு இருக்கிறதுனால நம்ம இந்த பக்கம் ரோடு கிராஸ் பண்ண முடியாது. நம்ம இப்போ என்ன பண்ணலான்னா இந்த வழியாக போயிட்டு அப்படி சுற்றி வந்து என்ன நடக்குதுன்னு ஃபஸ்ட்டு பார்ப்போம். நிஜமாக ஆக்சிடென்ட் வந்து நடந்திருக்கா இல்லை வேறு ஏதாவது சம்பவமா அப்படின்றத நம்ம பார்ப்போம். ஆனால் நான் பஸ்ஸை ஸ்டார்ட் பண்ணி கிளம்பிட்டா போதும், எங்கிருந்தான் பிரச்சனை வரும்னே தெரியல, தேடி வருது அப்படி நம்மளை பார்த்து. அதனால் நம்ம பார்த்தீங்கன்னா எப்பயுமே வந்து இன்னொரு வழியை யோசிச்சு வச்சுக்கிட்டே இருக்கணும். இந்த வழியாக ஏதாவது பிரச்சனையா அவ்வளோதான், யோசிக்காத, அந்த வழியாக பிச்சுக்கிட்டு போ அப்படின்ற மாதிரி நம்ம பார்த்தீங்கன்னா கிளம்பிடணும். வண்டி எதுவும் அப்படியே தான் நின்றுக்கிட்டு இருக்கு. சரி, ஒன்று பண்ணுவோம், ஆப்போசிட்டில் கிளம்பிடுவோமா? என்ன இவங்க கிளம்பிட்டாங்க? டேய், என்ன இன்ன வரைக்கும் என்னடா பண்ணிக்கிட்டு இருந்தீங்க? இந்த ரோட்டில் சிக்னல் கூட இல்லைடா, அப்புறம் ஏன்டா நின்றுக்கிட்டு இருந்தீங்க? டேய், ஏதோ பிரச்சனை போல இருக்கு அப்படின்னா பஸ்ஸை அந்த பக்கம் திருப்பிக்கிட்டு வந்தா இங்கே பார்த்தீங்கன்னா ஒருத்தனையும் காணோம். சிட்டா பறந்துட்டாங்க அதுக்குள்ள. டேய், என்னடா வேணும்னே பண்றீங்களாடா? என்னை வச்சு காமெடி கீமெடி எதுவும் பண்ணலையே, பண்ணி தான் பாருங்க, அப்புறம் இருக்குது. கைஸ், இப்போ நான் போயிட்டு இருக்க இடம் என்னன்னு உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். அதாவது ஈரோட்டில் இருக்க காவிரி ஆறு, அந்த ஆத்தோரமாக தான் நம்ம போய்கிட்டு இருக்கோம். அதாவது காவிரி யாரும் கை குத்தல் அரிசி மறந்து போகுமா அப்படின்னு பாடினாங்கல்ல, அது இதை பார்த்து தான் பாடினாங்க கைஸ். எப்படி சூப்பர்ல?
இதெல்லாம் யாரா உன்ட்ட கேட்டா? யாரா நீ?
சரி விடுங்க, நான் அப்படி தான் ஏதாச்சும் பார்த்தீங்கன்னா உலகிட்டே இருப்பேன். இப்போ பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், எங்கே வந்திருக்கோம் அப்படின்னா நம்மளை சுற்றி பார்த்தீங்கன்னா கடல் இருக்குது. அப்படின்னா என்ன அர்த்தம்? நம்ம பார்த்தீங்கன்னா ராமேஸ்வரத்துக்கு பக்கத்தால் போய்கிட்டு இருக்கோம்னு அர்த்தம். நம்ம போய்கிட்டு இருக்கிறதுக்கு ரைட் சைடில் தான் பார்த்தீங்கன்னா கடல் இருக்குது. என்ன இந்த வீடுங்கள்லாம் இருக்கிறதுனால அப்படியே தெரிய மாட்டேங்குது. கொஞ்சம் அந்த பக்கம் போயிட்டோம்னு வச்சுக்கோங்களேன், அப்படியே கடல் தெரியும். நானும் பார்த்தீங்கன்னா அந்த கடல் வியூக்காக தான் பார்த்தீங்கன்னா வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கேன். தெரியுதா தெரியுதா கடல் தெரியுதா? எப்படி சூப்பர்ல. ஆனால் இங்கே இருக்க வீடுங்க தான் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஏதோ தூர் பிடிச்ச மாதிரியே இருக்குதுங்க. ஏன் இப்படி இருக்குன்னே தெரில. எனக்கு தெரிஞ்சு இந்த உப்பு காற்று அதிகமாக இருக்கிறதுனால பார்த்தீங்கன்னா இந்த வீடெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி துரு பிடிச்ச மாதிரி இருக்குது. எந்த கலருமே அடிக்க மாட்டானுங்களாட்டு இருக்குது. அடித்தாலும் தங்காதாட்டு இருக்குது. எல்லாமே பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி துரு பிடிச்ச கலர்லேயே இருக்குது. ரோடும் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் எதுவுமே சரியில்லைங்க. எல்லாமே ஓட்ட உடசலாக இருக்குது. இப்படியே இருந்துச்சுன்னா நம்ம எப்படி பஸ்ஸை நீட்டாக ஓட்டிட்டு போகிறது? இங்கே பாருங்கள், சூப்பராக இருக்குதுங்க வியூ. இந்த இடமே பார்த்தீங்கன்னா இவ்வளோ அழகாக இருக்குது. இப்போ தனுஷ்கோடி பக்கத்துலலாம் போகும்போது பார்த்தீங்கன்னா இன்னும் சூப்பராக இருக்குங்க. ரெண்டு பக்கமும் அப்படியே கடல், நடுவில் பார்த்தீங்கன்னா ரோடு போயிட்டுருக்கோம். எப்படி வேறு லெவலில் இப்போயாச்சும் ரோடு போட்டுட்டாங்க. முதல்லலாம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், தண்ணிக்குள்ளே அப்படியே அந்த வேன் எடுத்துகிட்டு ஓட்டிகிட்டு இருப்பாங்க. இப்போ தான் பஸ்ஸெல்லாம் போகுது. அந்த கடல் தண்ணிக்குள்ளே பார்த்தீங்கன்னா அந்த வேனை ஓட்டிகிட்டு போயிட்டு அந்த தனுஷ்கோடிக்கு போகிறதெல்லாம் செம்ம எக்ஸ்பீரியன்ஸாக இருக்கும். யாராவது அதை ட்ரை பண்ணியிருந்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், கமெண்ட்ஸில் சொல்லுங்கள், நானும் தெரிஞ்சுக்கிறேன். ஏன்னா நான் ட்ரை பண்ணியிருக்கேன். அப்படியே திக்கு திக்குன்னு இருக்கும், ஒரு மாதிரி பயமாக. ஆழமாலாம் இருக்காது ஆக்சுவலாக, அப்படியே கரையோரமாக தான் ஓட்டிகிட்டு போவாங்க. இருந்தாலும் ஃபஸ்ட் டைம் போகும்போது பார்த்தீங்கன்னா எனக்குலாம் கொஞ்சம் அப்படியே அள்ளு விட்டுருச்சு. அப்போது வண்டி வேறு ரிப்பேராகி அங்கேயே நின்றுச்சுங்க. ஆல்ரெடி பயத்தில் இருக்கேன், இதில் அந்த வண்டி ரிப்பேர் ஆகி வந்து அங்கேயே நின்றுச்சு. அப்புறம் எப்படி இருக்கும்? ஆக்சுவலாக அந்த வண்டியெல்லாம் பார்த்தீங்கன்னா அப்படியே லைட்டாக துரு பிடிச்சி போய் கிடக்குங்க. நல்ல குவாலிட்டியிலே இருக்காது அந்த வண்டியெல்லாம். அந்த உப்பு தண்ணியிலே ட்ராவல் ஆகிட்டு இருக்கிறதுனால பார்த்தீங்கன்னா துரு பிடிச்ச மாதிரி இருந்துச்சு. எப்படா நட்டு போல்லாம் கலண்டு விழுகுன்னு ஒரு மாதிரி பயத்திலே தான் அந்த வேனில் பார்த்தீங்கன்னா நான் ட்ராவல் பண்ணிவிட்டு தனுஷ்கோடி போயிட்டு ரிட்டர்ன் வந்தேன். பட் இப்போ அந்த மாதிரி இல்லை, ரோடு போட்டுட்டாங்க. பார்த்தீங்கன்னா சேஃபாக போய் சேஃபாக சந்தோஷமாக என்ஜாய் பண்ணிட்டு வரலாம். பட் அந்தளவுக்கு த்ரில்லாக இருக்காது. கைஸ் இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம தனுஷ்கோடிக்கு பக்கத்தில் வந்துட்டோம். அந்த ரோட்டில் தான் இப்போ போய்கிட்டு இருக்கோம். பார்த்தீங்கன்னா ரெண்டு பக்கமும் கடல், நடுவில் ரோடு, நம்ம பஸ்ஸில் அப்படியே போய்கிட்டு இருக்கோம். எப்படி வேறு லெவல் எக்ஸ்பீரியன்ஸ் இல்லை. சரி ஓகே, அப்படியே இறங்கி கீழே பார்த்தீங்கன்னா நம்ம கொஞ்சம் தூரம் அப்படியே நடந்து போயிட்டு வரலாம், எப்படி இருக்குன்னு. ரெண்டு பக்கம் தடுப்பு போட்டு வச்சுருக்காங்க. இது மாதிரி ஏற முடியுமா இல்லைன்னு தெரியலையே. போயிட்டு தண்ணியில் ஒரு ஆட்டம் போட்டு வருவோம். ஓகே, ஏதோ கப்பலாக போட்டு நிற்குதுங்க. என்ன தனியாக நிற்கிது? யாரோ கரை ஓரமாக பார்த்தீங்கன்னா போட்டை நிறுத்திட்டு போயிருக்காங்க. நம்ம எடுத்துகிட்டு போயிடலாமா பேசாமல்? ஐயோ எனக்கு வேறு ஓட்ட தெரியாதே, பஸ்ஸே அரைக்குறையாக தான் ஓட்டுவேன். இதெல்லாம் எங்கிட்டு ஓட்டுறது நான்? வேண்டாம் வேண்டாம், அது பாட்டிக்கு நிற்கட்டும். நம்ம பார்த்தீங்கன்னா வேடிக்கை பார்க்குறதோட வச்சுக்கலாம். ஓகே, நம்ம பார்த்தீங்கன்னா அப்படியே கிளம்புவோம். ரொம்ப நேரம் ஆகிப்போச்சு. இருட்டுறதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா நம்ம போயிட்டு தனுஷ்கோடியை விசிட் பண்ணிவிட்டு அப்படியே கிளம்பணும். ஏன்னா ஆல்ரெடி லேட் ஆயிடுச்சு. நம்ம பார்த்தீங்கன்னா ராமேஸ்வரம் தான் நிறுத்தணும். ஆனால் நம்ம பார்த்தீங்கன்னா எக்ஸ்ட்ரா வந்து தனுஷ்கோடிக்கெலாம் போய்கிட்டு இருக்கோம். ஸோ அதனால் சீக்கிரமாக இந்த ட்ரிப்பை முடிச்சாகணும் கைஸ். சீக்கிரமாக தனுஷ்கோடி போகணும் அப்படின்றதுக்காக பார்த்தீங்கன்னா நான் ஸ்பீடாக போய்கிட்டு இருக்கேன். எந்த அளவுக்கு ஸ்பீடுன்னு பார்த்தீங்கன்னா நடு ரோட்டில் பார்த்தீங்கன்னா ரெண்டு ட்ராக்குக்கு நடுவில் பஸ் ஓடிக்கிட்டு போய்கிட்டு இருக்கேன். எவ்வளோ ரிஸ்க்காக ஓடிக்கிட்டு இருக்கேன் பார்த்தீங்களா அப்படின்லாம் நினைக்கக்கூடாது. எனக்கு வந்து பஸ்ஸை வந்து பர்ஃபெக்டாக ஓட்ட தெரியும். அதனால் இவ்வளோ ஸ்பீடாக நான் போய்கிட்டு இருக்கேன். இந்த மாதிரி சைட்லலாம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நிறைய வீடுங்கள்லாம் வருது. எனக்கு தெரிஞ்சு நான் வந்து பார்த்தீங்கன்னா தனுஷ்கோடியை நெருங்கிட்டேன்னு நினைக்கிறேன். ஆமாங்க, அந்த எட்ஜு தெரியுது. உங்களுக்கு தெரியுதா அப்படின்றது எனக்கு தெரியல. இன்றைக்கி என்ன இவ்வளோ வண்டிங்க போய்கிட்டு வந்துக்கிட்டு இருக்குது, என்னன்னு தெரியலையே. இன்றைக்கி ஓவர் க்ரௌடாக இருக்குது, சரியில்லையே. நம்ம பார்த்தீங்கன்னா ஓகேங்க வந்துட்டோம். பார்த்தீங்கன்னா அந்த ஆர்ச் ஒன்று அந்த தெரியுது. அவ்வளோதாங்க, தனுஷ்கோடிக்கு வந்தாச்சு. சூப்பரில் பார்த்தீங்கன்னா நிறைய வண்டிங்க பார்த்தீங்கன்னா நின்றுக்கிட்டு இருக்குது. நம்மளும் அந்த வண்டிங்களோட வண்டியாக போயிட்டு பார்த்தீங்கன்னா அப்படியே ஒரு பார்க்கிங்கை போட்டுருவோம். கைஸ் என்னங்க இது, கப்பல்லாம் நிற்கிது. இப்போ என்ன கப்பல்லாம் வர ஆரம்பிச்சிருச்சா என்ன? இது பார்த்தீங்கன்னா ரொம்ப ஆழம் வந்து கம்மியான ஏரியா தான். இவ்வளோ பெரிய கப்பல் நிற்கிது, எப்படி தான் தெரில. பேசாமல் நம்ம ஒன்று பண்ணுவோமா? அப்படியே பக்கத்தில் தான் ஸ்ரீலங்கா இருக்குது. நம்ம பஸ் எடுத்துகிட்டு போய் அந்த போட்டில் ஏற்றிடுவோமா? சாரி, போட்டுன்ற கப்பல் ஏற்றிடுவோமா? ஸ்ரீலங்காவுக்கு ஒரு ரவுண்டு போவோமா? நம்ம டிஎன்எஸ்டிசி எல்லோ கலர் பஸ்ஸில் ஸ்ரீலங்காக்குள்ளே வண்டி ஓட்டிகிட்டு போனால் எப்படி இருக்கும்? வேறு லெவலில் இருக்குங்களே. சரி ஓகே, இருந்தாலும் நம்மளால் போக முடியாது. இப்போதைக்கு பார்த்தீங்கன்னா நம்ம தனுஷ்கோடி வரைக்கும் தான் வந்திருக்கோம். ஓகே, நம்ம இறங்கி பார்த்தீங்கன்னா அப்படியே ஒரு ரவுண்டு போவோம். ஆளுங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா நின்று வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருக்காங்க கைஸ். நம்மளும் வேடிக்கை பார்ப்போம். இதுதான் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் இந்த தமிழ்நாடு எம்பளம்னு சொல்லுவாங்க. மேலே பார்த்தீங்கன்னா 4 சிங்கம் முகம் இருக்கும். ஸோ இதுதான் பார்த்தீங்கன்னா நம்ம இந்தியாவோட பார்டர். இங்கே தான் பார்த்தீங்கன்னா நம்ம ஸ்ரீலங்காவோட எல்லை முடியுது. சரி, இந்தியாவோட எல்லை முடியுது. ஓகே கைஸ், நம்ம தனுஷ்கோடிக்கு எப்படியோ வந்தாச்சு. ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா வீடியோக்கு ஒரு லைக் போட்டு மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல ட்ரிப்பு போகலாம். Tata, bye bye.